வணக்கம் நண்பர்களே. ஆடி பிறந்தாச்சு. இது அம்மனுக்கு உகந்த மாதம். முறையா விரதம் இருந்தோம்னா அம்மனை அலங்காரத்தோட நம்ம வீட்டுக்கு வரவழைக்கலாம். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த பதிவை பாருங்க. வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆடி மாதம் பதினைந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஆடி மாதம் அம்மனின் அருள் பெற்று வளமாக வாழுங்கள். நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். நமது தமிழ் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். இரண்டு, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த VaralakshmiVratham இருப்பது கூடுதல் பலன்களை தரும். மூன்று, ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். நான்கு, ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஐந்து, ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். ஆறு, அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்கர நாமம் சொல்ல வேண்டும். ஏழு, ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி வளையல், தாம்பூலம் கொடுக்க வேண்டும். எட்டு, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்பிகையை வழிபட்டால் வீட்டில் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். ஒன்பது, பெரியபாளையம் கோவிலில் எந்த அம்மன் தலத்திலும் இல்லாத வகையில் இரண்டு மாதங்கள் ஆடி திருவிழா நடைபெறும். பத்து, ஆடி பூரத்தன்று ஆண்டாள் பிறந்த நாள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்குள் எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். இந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் உங்களது எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும்.
பதினொன்று. ஆடி மாதம் அம்மனுக்கு சாத்தப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம். பன்னிரண்டு. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி அருகு கொண்டு சூரியோதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொழிக்கும். பதிமூன்று. ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியாக இருக்கும். பதினான்கு. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பட்டி, பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பதினைந்து. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேருவதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக இருக்கும். அதனால் ஆடி மாதம் முறையாக விரதம் இருந்து அம்மனை தரிசித்தால் அம்மன் நான் முன்பு சொன்னது போல முழு அலங்காரத்தோடு தெய்வீக லட்சணத்தில் லட்சுமி கடாட்சமாக தங்களது வீட்டிற்கு வந்து தங்களது குடும்பம் மேம்பட மிகவும் பெருதுவாய் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதம் ஆடி மாதம் என்பதால் நிறைய அம்மனை பற்றிய நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்த பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.